நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். 2 நாட்களுக்கு முன்பாக சன் டிவியினுடைய யூடியூப் சேனல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவருடைய ஒரு பேட்டி வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த பேட்டியினுடைய டைட்டில் என்ன அப்படின்னா, Thirumavalavan பொது தொகுதியை குறிவைப்பது ஏன், இதான் அந்த பேட்டியினுடைய டைட்டில். அந்த பேட்டியில் வழக்கம் போல நெறியாளர் பல கிடுக்குப்பிடியான கேள்வியெல்லாம் கேட்கிறாரு. அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் வழக்கம் போல தன்னுடைய ஸ்டைலில் கருத்தியல் பதில்கள் எல்லாமே தூக்கி முன் வைக்கிறார். ஸோ அந்த பேட்டியில் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் என்னென்ன கருத்தியலை தூக்கி முன் வச்சாரு அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா அதுக்கு நீங்கள் டைரெக்டாகவே அந்த பேட்டியை போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் இந்த பேட்டியினுடைய டைட்டில் என்ன? Thirumavalavan பொது தொகுதியை குறிவைப்பது ஏன், இதான் இந்த பேட்டியினுடைய டைட்டில். ஸோ நம்மளுடைய பார்வையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் பொது தொகுதியை குறிவைப்பதற்கான காரணங்கள் என்ன, அதற்கான கேப்பபிள் அவருக்கு இருக்குதா, இந்த மாதிரி விஷயத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
பொதுவாகவே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான் சார்ந்திருக்க சாதியை அடையாளப்படுத்தாம அனைத்து சமுதாய மக்களுடைய நலன்களை முன்னிலைப்படுத்தி அரசியல் பண்றாங்களோ அவங்க தான் வந்து பொது தலைவர். ஸோ அப்படி பார்க்குறப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் தான் இந்த ஜாதியை சார்ந்தவன் அப்படின்ற மாதிரி எங்கேயுமே தம்பட்டம் அடிச்சு தன்னுடைய சுயசாதி பெருமைகள் எங்கேயுமே பேசுனது கிடையவே கிடையாது. ஸோ அதன் அடிப்படையில் அனைத்து சமுதாய மக்களுடைய நலனுக்காகவும் பார்லிமெண்ட்ல போய் குரல் எழுப்புறாரு, அனைத்து சமுதாய மக்களுடைய நலனுக்காகவும் களத்தில் இறங்கி போராட்டம் பண்றாரு. அப்படி இருக்க பட்சத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் ஒரு பொது தலைவர் அப்படின்றத நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்க எடுத்துங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. அவர் நம்ம என்னைக்காச்சும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியுடைய தலைவர் சொல்லியிருக்கோமா? கிடையாது. அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து இருந்தாங்க, அவங்களை என்னைக்காச்சும் நம்ம ஒரு குறிப்பிட்ட ஜாதியுடைய தலைவர்னு சொல்லியிருக்கோமா? கிடையாது. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்காங்க, காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்காங்க, இதர பெரியாரிய அமைப்புகள் நிறைய பேர் இருக்காங்க, அம்பேத்கர் இயக்கங்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே நம்ம என்னைக்காச்சும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கான தலைவர்கள்னு சொல்லியிருக்கோமா? கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அனைத்து சமுதாய மக்களுடைய நலன்கள் எல்லாத்தையுமே முன்னிலைப்படுத்தி இவங்க அரசியல் செய்வதன் விளைவாக இவங்களை வந்து நம்ம பொது தலைவர்கள் அப்படின்னு சொல்றோம். அப்படிங்கிற பட்சத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் பாதிக்கப்படுகின்ற தலித் மக்களுக்காகவும் குரல் எழுப்புறாரு. அதே வேளையில அந்த பாதிப்புகளை யார் ஏற்படுத்தினாங்களோ அந்த சமுதாய மக்களுக்காகவும் களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்றாரு. ஸோ அதன் விளைவாக அவர் அனைத்து சமுதாயத்திற்குமான ஒரு பொது தலைவர் அப்படின்றத நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்க தமிழ்நாட்டை எடுத்துங்க, பல இடங்களில் வந்து தலித் சமுதாய மக்களுக்கு வந்து ஜாதி அட்ராசிட்டி வந்து நடைபெறுகின்றது. ஒரு மனிதன் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து இந்த ஜாதி அட்ராசிட்டியை கேட்க ஆரம்பிச்சான் அப்படின்னா, ஜாதி அட்ராசிட்டியை யார் நிகழ்த்தினாங்களோ அந்த மக்களுடைய வாக்கு வங்கிகள் கிடைக்காது என்ற காரணத்துக்காக பொதுவாகவே தலித் சமுதாய மக்களுக்கு ஜாதி அட்ராசிட்டி நிகழ்கின்ற பொழுது வாயை மூடிட்டு அமைதியாக போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan எடுத்துங்க, பாதிக்கப்படுகின்ற இந்த தலித் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்குவார். அதாவது ஜாதி அட்ராசிட்டி நிகழ்த்திய நபர் வந்து எனக்கு வாக்களிச்சாலும் சரி வாக்களிக்காவிட்டாலும் சரி, விக்டிம், பாதிக்கப்படுகின்ற விக்டிம்க்கு நான் ஆதரவாக எப்பொழுதுமே களத்தில் நிற்பேன் அப்படின்னு சொல்லி நிற்கின்ற ஒரு நபர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். ஏன் நீங்கள் வந்து ஸ்ரீமதியுடைய வழக்கு எடுத்துங்க. ஸ்ரீமதி வந்து ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணு, அந்த ஒரு இறந்தாங்க தெரியுமா அவங்க. ஆனால் அவங்க முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த பெண் என்ற ஒரு காரணத்துக்காக அவர் வந்து போகாமலாம் இல்லை. அவர் தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த ஸ்பாட்டுக்கே போய் அந்த அந்த விஷயத்தை வந்து விசாரிக்கிறாரு. விசாரித்து ஸ்பாட்லேயே வந்து நிதி திரட்டி ஸ்ரீமதியுடைய அம்மாட்ட வந்து கொடுத்தாரு. ஸோ அதன் விளைவாக தான் அடுத்தடுத்து ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவருமே போனாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு ஜாதி பார்த்தெல்லாம் போகவே இல்லை. விக்டிம், பாதிக்கப்படுகின்ற விக்டிம், நீ எனக்கு ஓட்டு போடு போடாம போ, பாதிக்கப்படுகின்ற விக்டிம் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்காக ஆதரவான களத்து நிற்பேன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். அதை நம்ம கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே சொல்றதா இருந்தா, நீங்க தமிழ்நாட்டில் இந்த ஓபிசி மக்கள் இருக்காங்க இல்லையா, ஓபிசி அப்படின்னா அதர் பேக்வர்ட் கிளாஸ். அதாவது அகில இந்திய லெவலில் வந்து பிசி எம்பிசி ரெண்டு பற்றியும் சேர்த்து ஓபிசி அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்றிய அரசாங்கம் கால்குலேட் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பிசி எம்பிசின்னு சொல்லுவாங்க. ஸோ அகில இந்திய லெவலில் வந்து ஓபிசி அப்படின்னா பிசி எம்பிசி ரெண்டு பற்றி சேர்த்து தான். ஸோ இந்த ஓபிசி மக்களுக்கு வந்து கடந்த 2018ஆம் வருடம் என்ன நடக்குது அப்படின்னா, மருத்துவ மத்திய தொகுப்பில் அவங்களுடைய இடஒதுக்கீடை வந்து எடுத்துடுறாங்க. யார் எடுக்கிறா? மோடி அரசாங்கம் தான் எடுக்குது. ஆனால் மோடி அரசாங்கத்தோட கூட்டணியில் இருக்கிற எந்த ஒரு ஜாதி கட்சி தலைவர்களுமே வந்து இது சம்பந்தமாக கேள்வி எழுப்பவே இல்லை. ஆனால் முனைவர் தொல் Thirumavalavan மட்டும்தான் இதை கண்டுபிடிக்கிறார், ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு. என்னடா ஒரு இடஒதுக்கீடை காணாமேடா அப்படின்னு ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு. அவர் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி என்ன பண்றாரு, அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார் 2018, இப்போ அவர் கிடையாது. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் என்ன பண்றாருன்னா பெட்டிஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டுள்ளது, நீங்க என்ன பண்றீங்கன்னா அவங்க இடஒதுக்கீடு திருப்பி கொடுத்துருங்க, அந்த மக்களை வஞ்சிக்காதீங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. ஸோ சொல்லி முடித்ததற்கு பின்பாக 2019 அது வந்து நடைமுறைக்கு வரல. 2019 களத்தில் இறங்கி அகில இந்திய லெவலில் தமிழ்நாடு முழுமைக்கும் இன்னும் பின்ன vck எங்கெங்கெல்லாம் இருக்குதோ, நம்ம தெலுங்கானாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, கேரளா இருக்குது, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லுமே என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒவ்வொரு தலைநகர்களுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடை பறிக்காதீங்கன்னு சொல்லி களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணாங்க. அதற்கு பின்பாக தான் இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுது. என்னடா Thirumavalavan போராட்டம் பண்றாரு என்ன அப்படின்னு சொல்லி பேசுபொருளாக மாறுது. அதற்கு பின்பாக தான் அனைத்து கட்சிகளும் கேஸ் போடுறாங்க. அதற்கு பின்பாக இந்த ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு வந்து மறுபடியும் திருப்பி வழங்கப்படுகின்றது. இன்னைக்கு வந்து ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த மக்கள் மருத்துவ படிப்பு படிச்சுக்கு இருக்காங்க, அதாவது அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் படிச்சுக்கு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan காரணம். இது வந்து படிக்காத நபர்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா படித்த நபர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த இடத்துல விக்டிமா யாரா இருக்கிறாங்க, அதாவது பாதிக்கப்படுகின்ற மக்களா யாரா இருக்காங்க, யாரும் பார்த்தோம்னா ஓபிசி மக்கள். ஏன்னா ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு தான் நம்ம மோடி அரசாங்கம் பறிச்சிடறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து விக்டிம் மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கிறாரு. ஓபிசி மக்கள் வந்து அந்த இடத்துல இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பார்க்குறப்ப, இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதன் அடிப்படையில் பார்க்குறப்ப அந்த இடத்துல ஓபிசி மக்கள் வந்து விக்டிம். ஸோ அது ஓபிசி மக்களுக்காகவும் களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணார். ஸோ பொதுத்தலைவர்.
பொதுத் தலைவர். அரசியல் தெரியாத தற்கூரிகள் வேணா சொல்லுவாங்க, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதிக்கான தலைவர்னு கிடையாது, அவர் பொதுத் தலைவர். அது மட்டுமா, பல மேடைகளில் அவர் பேசுறாரே, உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவிகளில் ஏன் குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் மட்டும், பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர் மட்டும் ஏன் வந்து பதவியில் இருக்கிறாங்க? ஏன் பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களால் வர முடியல, எம்பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களால் வர முடியல, எஸ்சி எஸ்டி மக்களால் சரியா வர முடியல, ஏன் வர முடியல? அப்ப அதுலேயுமே நீங்க இடஒதுக்கீடை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாரு, பல இடங்கள்ல பேசுறாரு. ஸோ அந்த இடத்துல அவர் என்ன பண்றாரு, இந்த இடத்துல நீதித்துறையில வந்து விக்டிமா இருக்கிற நபர், பாதிக்கப்படுகின்ற மக்கள் யாருன்னு பார்க்குறப்ப அந்த இடத்துல ஓபிசி சமுதாய மக்கள். ஸோ அந்த இடத்துலையுமே அவர் வந்து டிமாண்ட் பண்றாரு, அந்த மக்களுக்கு ஆதரவாக வந்து களத்தில் நிற்கிறார், போராட்டங்கள் பண்றாரு. சென்னை ஐஐடியில் இடஒதுக்கீட்டின் முறையின் அடிப்படையிலும் கூட அங்கே வந்து இடங்கள் வந்து நிரப்பப்படுவதில்லை. பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள், இந்த இடங்கள்ல வந்து பிசி எம்பிசி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட இடஒதுக்கீடு வந்து நிரப்பலை, அதாவது பேராசிரியர்கள் போடலை, நியமனங்கள் பண்ணலை. ஆனால் அந்த இடத்தை எல்லாத்தையுமே பிசி எம்பிசி மக்களுடைய இடஒதுக்கீடு இடங்கள் எல்லாத்தையுமே யார் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இப்போ குறிப்பிட்ட ஒரு உயர் சாதி என்று சொல்லிக் கொள்கின்ற மக்கள் தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல விக்டிம் பீப்புள் யாரு, அந்த இடத்துல விக்டிம் பீப்புள் யாருன்னு பார்க்குறப்ப அந்த இடத்துல பிசி எம்பிசி மக்கள். ஸோ விக்டிம் பீப்புளுக்கு ஆதரவாக வந்து பேசுறாரு, பல இடங்களில் வந்து பேசுறாரு, கோரிக்கை தூக்கி முன்வைக்கிறார். இன்னும் சொல்ல போறா இருந்தால் EWS economical weaker section என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்டத்தை 10% இடஒதுக்கீட்டை நம்ம பாஜக கொண்டு வந்தாங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதி ஏழைகளாமா இந்த கேட்டகரியில் கொண்டு வந்தாங்க. அப்போ கூட வந்து இப்போ பேங்கிங் எக்ஸாமில் வந்து எல்லா பிசி சமுதாய மக்களுக்கு வந்து 85 எடுத்தா pass, cut off mark. MBC சமுதாயத்துக்கு பார்த்தோம்னா வந்து 84 எடுத்தா பாஸு, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து 88 எடுத்தா பாஸு, இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் EWS என்று சொல்லப்படுகின்ற உயர்சாதி ஏழைகளுக்கு எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க பார்த்தோம்னா வெறும் 27 எடுத்தாலே பாஸு, பேங்கிங் எக்ஸாமில் வெறும் 27 எடுத்தாலே பாஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல விக்டிம் பீப்புள் யாரு, இந்த இடத்துல விக்டிம் பீப்புள் யாருன்னு பார்க்குறப்ப பிசி எம்பிசி மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள். ஸோ அந்த மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கிறாரு. ஸோ அதான் சொல்கிறேன், அரசியல் தெரிந்த நபர்களுக்கு வந்து thirumavalavan வந்து ஒரு பொது தலைவர் கிடையாது, அவர் வந்து குறிப்பிட்ட ஜாதிக்கான தலைவர்ன்ற மாதிரி கிளைம் பண்ணக்கூடும். ஆனால் அவர் வந்து அரசியல் தெரிந்த நபர்கள், அரசியல் தெரிந்த மாணவ மாணவியர்களுக்கு அவர் வந்து ஒரு பொது தலைவர் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஏன் இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் நம்ம ராமதாஸ் அவர்களை எடுத்துங்க. ராமதாஸ் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு வன்னியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு தாரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமதாஸ் அவர்களுமே வந்து வாக்கு வங்கிகளுக்கு ஆசைப்பட்டு இதோட எப்படியாவது தேர்தல் வந்து சுமூகமாக நடத்திடுவோம், பெட்டியை வாங்கிக்கிறோம் அப்படின்ற காரணத்துக்காக இடஒதுக்கீடு வந்து நீங்கள் தாரீங்களா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. சரி நாங்கள் ஒத்துக்கிறோம், ஒத்துக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு கூட்டணிக்கு வாரோம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக ரியல் என்ன, அப்பவே முனைவர் தொல் thirumavalavan வந்து தீர்ப்பு வழங்கினார். அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இந்த தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்த அந்த 10% இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான 10% இடஒதுக்கீடு என்பது செல்லாது, ராமதாஸ் அவர்கள் நாடகமாடுறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த மக்களை வஞ்சிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னார் thirumavalavan. ஆனால் என்ன நடந்துச்சு, அதிமுக அரசாங்கம் வீழ்ந்ததற்கு பின்பாக, திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக நீதிமன்றம் என்ன பண்றாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இந்த 10.10% இடஒதுக்கீடு என்பது வன்னியர்களுக்கு செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்கிறாங்க.
யாரு? அப்போ வந்து அந்த இடத்துல விக்டிமா யார் இருக்காங்க? வன்னியர் சமுதாய மக்கள் இருக்காங்க. விக்டிமா யார் மாத்தினது? ராமதாஸ் அவர்கள் ஏமாத்தி இருக்கார் அந்த மக்களை. ஸோ அப்பவே வந்து சொன்னார், Thirumavalavan சொன்னார், இது வந்து பொய்யுங்க, நம்பாதீங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அதன் விளைவாக தான் வந்து பல இடங்களை தோத்தாங்க. யார்? நம்ம வன்னியர் இது நம்ம ராமதாஸ் டீம் என்ன பண்ணாங்க, அதனால தான் பல இடங்களை தோத்தாங்க. ஏன்னா ஃப்ராடுத்தனம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அரசாங்கத்தின் ரீதியாகவும் சரி, வேலைவாய்ப்பு ரீதியாகவும் சரி, இதர பின்ன ஒவ்வொரு தளங்களின் ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, ஜாதி அட்ராசிட்டி ரீதியாகவும் சரி, யார் பாதிக்கப்படுகின்ற விக்டிம் மக்களாக இருக்கிறாங்களோ அந்த மக்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்குகின்ற ஒரு நபர் அது viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் Thirumavalavan அவர்கள். ஸோ இந்த இடத்துல விக்டிம் என்று வருகின்ற பொழுது பாதிக்கப்படுகின்ற மக்கள், அந்த பாதிக்கப்படுகின்ற மக்கள் யாராக இருந்தாலும் சரி, பிசியாக இருந்தாலும் சரி, எம்பிசியாக இருந்தாலும் சரி, எஸ்சியாக இருந்தாலும் சரி, எஸ்டியாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தின் மூலமாக வஞ்சிக்கப்படுகின்ற பாதிக்கப்படுகின்ற மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக களத்தில் இறங்குகின்ற ஒரு தலைவர் அது viduthalai siruthai katchi நிறுவனம் முனைவர் Thirumavalavan தான். ஸோ சன் நியூஸ் பேட்டியில் வந்து பல கருத்துக்கள் அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இந்த கருத்து எல்லாமே வந்து நாம சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். டேரெக்டாக அவரே வந்து நான் அது செஞ்சேன் இது செஞ்சேன் சொல்ல முடியாது இல்லையா, நாம செஞ்சால் கரெக்டாக இருக்கும் என்ற காரணத்துக்காக ஒரு தொகுத்து ஒரு காணொலியாக போட்டலாம் அப்படின்றக்காக இந்த காணொலி. ஸோ கற்பி ஒன்று சீர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.